உயர்தர பரீட்சை இன்னும் முடிவையே எட்டவில்லை. அதற்குள் இவ்வளவு அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருப்பது வரலாற்றில் முதல் தடவையாக பார்க்கப்படுகிறது. அது என்னடா விடயங்கள், அது என்ன அசம்பாவிதங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் காணொலியோடு இணைந்திருக்கின்ற நான் உங்கள் நண்பன் Thuvarakan. இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகிற விடயம் எல்லாமே மிக ஒரு முக்கியமான விடயம்தான். அதாவது எங்களுடைய இலங்கையாகட்டும், குறிப்பாக எங்களுடைய வடபுலத்திலும் தமிழர்களாகட்டும், இந்த உயர்தர பரீட்சையில் மாணவர்கள் எதிர்கொண்ட இடர்பாடுகளும் மற்றும் மாணவர்கள் ரீதியாகவும் அந்த மேற்பார்வையாளர் ரீதியாகவும் இடம்பெற்ற தவறுகள் சம்பந்தமாகவும் நாங்கள் இந்த காணொலி ரீதியாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். இன்னும் உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இன்னும் முடிவை எட்டாத இந்த காலத்தில் கூட இந்த உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் பல்வேறு பட்ட ஒரு அசம்பாவிதங்களும் பல்வேறுபட்ட செய்திகளும் எங்களுக்கு கிடைத்த வண்ணம் இருக்கிறது. இலங்கை மட்டத்திலே ஒரு பேசு பொருளாகவும் மாறியிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும் இந்த உயர்தர பரீட்சை என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பரீட்சை என்பது. பாடசாலை காலத்தை ஆரம்பித்த ஒரு மாணவனானவன் உயர்தர பரீட்சையின் மூலமாகத்தான் அந்த பாடசாலையுடைய தனது பள்ளி காலத்தை நிறைவு செய்து கொள்கிறார். அதற்கு பிற்பாடு இந்த உயர்தர பரீட்சை தான் எல்லாவற்றுக்கும் ஒரு அடிப்படையாக நோக்கப்படுகிறது. ஒரு அரசாங்க வேலை செய்ய போகின்றானா, உயர்தர பரீட்சை தான் அங்கே கேட்பார்கள். ஒரு தனியார் வேலைகள் செய்ய போகின்றாரா, அங்கேயும் ஒரு உயர்தர பரீட்சையில் என்ன ரிசல்ட்ஸ் என்பதை தான் கேட்பார்கள். அதை போல பல்வேறுபட்டவர்களுக்கு ஒரு அடிப்படையாக அமைவது இந்த உயர்தர பரீட்சை தான். அதை தவிர இந்த பல்கலைக்கழகங்கள் மேற்படிப்பை படிப்பவர்களாகட்டும், ஏன் வெளிநாடுகளில் சென்று படிப்பவர்களுக்கு கூட இந்த உயர்தர பரீட்சையினுடைய மூன்று பாடத்தினுடைய சித்தி அடிப்படை அவசியமாக மாறியிருக்கிறது. இது அனைவருக்கும் பொதுவாக ஒரு தெரிந்த ஒரு விடயம்தான். பல்கலைக்கழகங்களுக்கு செல்ல வேண்டும் என்றாலும் இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கு. வழமையாக இந்த பரீட்சை காலங்களிலே எந்த ஒரு செய்திகளும் வெளிவருவது மிக குறைவானதாக இருக்கும். வழமையாக செய்திகள் வெளிவரும், அந்த பேப்பர் கசியப்பட்டது, இந்த பேப்பர் கசியப்பட்டது என்ற செய்திகள் வழமையாக வெளிவரும். ஆனால் இந்த முறை மாணவர்களும் பல்வேறுபட்ட செய்திகள் மாணவர்கள் மூலமாகவும் வெளிவந்திருக்கிறது. இது மாணவர்கள் சம்பந்தமாக ஒரு செய்தியாளாகவும் இந்த மேற்பார்வையாளர் இருக்கக்கூடிய சில குளறுபடிகள் பற்றியதாகவும் இந்த காணொலி அமைகிறது. மிக முதலாவது மிக முக்கியமான விடயம், யாழ்ப்பாணத்திலே ஒரு குறிப்பிட்ட நெல்லியடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை ஒன்றில் பரீட்சை நடைபெற்றிருக்கிறது. அந்த பரீட்சை நடந்தவுடன் அந்த பரீட்சை விடைத்தாள்களை மாணவர்கள் அந்த பெற்று அது ஒழுங்காக அடுக்கப்பட்டு கட்டப்பட்டு மீண்டும் அந்த பரீட்சைகள் திணைக்களத்திலிருந்து வருகின்றவர்களுக்கு அந்த பேப்பர்களை கொடுத்து விடணும். அதாவது விடைத்தாள்களை வந்து கொடுத்து விட வேண்டும். கொடுத்து விட்டால் தான் அவர்கள் அங்கே சென்று சேமித்தாக வைத்து அவர்கள் பிறகு அந்த இது எங்கே எந்த மாவட்டத்துக்கு அனுப்பி திருத்தலாம் என்கின்ற ஒரு முடிவை வந்து மேற்கொள்வார்கள். இதுதான் வழமையாக நடக்கிற ஒன்று. அந்தண்டு நடக்கிற பரீட்சைகளுடைய விடைத்தாள்கள் அந்தண்டே அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் விதிமுறைகளாக இருந்திருக்கிறது. எனக்கும் இது ஆரம்பத்தில் தெரியாது, ஆனால் இந்த செய்திகளின் பிற்பாடுதான் தெரிகிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தினுடைய நெல்லியடி பகுதியிலே ஒரு நடைபெற்றிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், அங்கே இருக்கக்கூடிய மேற்பார்வையாளர்கள் அந்த குறித்த மாணவர்களது விடைத்தாள்களை பெற்றிருக்கின்றார்கள். அது பகுதி 1, பகுதி 2 என்று இருந்திருக்கிறது. அதிலே ஒரு பகுதியை மட்டும் அனுப்பி விட்டிருக்கின்றார்கள். அதாவது விடைத்தாள்களுக்காக ஒரு பகுதியை மட்டும் அனுப்பி விட்டிருக்கின்றார்கள். இன்னொரு பகுதியை அனுப்ப மறந்திருக்கிறார்கள். இந்த விடைத்தாள்கள் 3 நாட்களாக குறித்த ஒரு பிரதேச, குறித்த ஒரு பாடசாலையினுடைய வளாகத்திற்குள்ளேயே இருந்திருக்கிறது. 3 நாட்கள் கழித்து தான் அட இது விடைத்தாள்கள் இங்கே இருக்கிறது என்று மீண்டும் அவர்களுக்கு கொடுப்பதற்காக செல்கின்ற போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அது அந்த நாட்களிலேயே நீங்கள் தர வேண்டிய விடயம், ஆனால் நீங்கள் அதற்கு தரவில்லை என்பதனால் இதுக்கான விடைத்தாள்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். இதனால் 21 மாணவர்களுடைய பரீட்சையினுடைய புள்ளிகளிலே மாற்றம் வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது இந்த 21 மாணவர்களுடைய விடைத்தாள்கள் தான் இங்கே அனுப்பப்படவில்லையதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே இதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்னவென்று நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மேற்பார்வையாளர்கள் செய்த தவறாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். தவறுகள் வழமையாக விடுவது வந்து வழமை. ஆனால் சில விடயங்களிலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். மாணவருடைய விடயங்களிலே மிகவும் குறிப்பாக அவதானமாக இருந்திருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இப்போது அது சம்பந்தமாக வந்து குறித்த அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அது சம்பந்தமான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த மேற்பார்வை பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் உடனடியாக அந்த பரீட்சை மண்டபத்திலிருந்து அவர்களை இடைநிறுத்தி இருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டது. ஆகவே சிந்தித்து பார்த்தோம் என்றால் இந்த ஒரு மாணவருடைய வாழ்க்கையை இங்கே இந்த ஒரு மேற்பார்வையாளருடைய சிறு தவறினால் அவர்களுக்கு பெரிய ஒரு அச்சம் எழுந்திருக்கும். இந்த இவர்கள் அனுப்பவில்லை என்பதை அவர்கள் கேள்விப்பட்ட உடனேயே அடுத்தடுத்த பாடங்களில் இருக்கக்கூடிய கவனங்களும் வந்து குறைய ஆரம்பித்திருக்கும் என்பதுதான் ஒரு மன ரீதியாகவும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார். அதன் வெளிப்படையான உண்மை. அட எனக்கு இந்த பாடத்துக்கு ரிசல்ட்ஸ் வராது, இவ்வளவு நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேனே, இதுக்கு ரிசல்ட்ஸ் வராது, அடுத்த பாடத்துக்கு நான் கஷ்டப்பட்டு படித்தாலும் அதுக்கும் எனக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லி அடுத்த பாடத்திலையும் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம் வந்து இருக்கு. ஸோ இது ஒரு பிரச்சனையாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னவென்றால், ஒரு ஹார்ட்லி கல்லூரி மாணவர் ஒருவர் பரீட்சைக்காக சென்றிருக்கிறார். பரீட்சைக்காக சென்று அந்த துவிச்சக்கர வண்டியை நிறுத்துகின்ற நேரத்திலே அவருக்கு பாம்பு ஒன்று தீண்டி இருக்கிறது. பாம்பு ஒன்று தீண்டி இருக்கிறது. உடனடியாக அங்கிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் இந்த பரீட்சையில் திணைக்களத்தை சார்ந்தவர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த மாணவனை, குறித்த மாணவனை வைத்தியசாலைக்கு அனுமதித்திருக்கிறார்கள். வைத்தியசாலையில் அவர் பல்வேறுபட்ட சிகிச்சைகளுக்கு பிறகு மீண்டும் பாடசாலைக்கு வந்து பரீட்சைக்கு முகம் கொடுத்திருக்கிறார். அந்த பாடசாலையில் இருக்கின்ற போது மீண்டும் குறித்த தாதியர்களும் வைத்தியர்களும் குறித்த பாடசாலைக்கே வந்திருந்ததாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு மாணவர்கள் ஒரு பரீட்சைக்கு செல்கின்ற போதும் குறிப்பாக எல்லா ரீதியாகவும் தயார்படுத்தலில் இருக்க வேண்டும். இவ்வாறாக வரக்கின்ற கூடிய பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் எங்களை முடிந்த அளவு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இதெல்லாம் திடீரென்று நடைபெற்ற ஒன்றால் அந்த மாணவர் ஒன்றும் செய்ய இயலாது. ஆனால் இப்போ இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து மாணவர்கள் தங்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதை தவிர மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், யாழ்ப்பாணத்தினுடைய நாகர்கோயில் பகுதியிலே பரீட்சைக்கு மாணவர்கள் செல்கின்ற ஒரு அரச பேருந்து ஒன்றும் இடையிலே பழுதையடைந்து இருக்கின்ற நிலை வந்து நடைபெற்றிருக்கிறது. அதாவது பரீட்சைக்கு மாணவர்களையும் பல்வேறுபட்ட மக்களையும் பொதுமக்களையும் ஏற்றி சென்ற ஒரு பேருந்து ஒன்று இடைநடுவில் பழுதடைந்த ஒரு செய்தி வந்து மக்கள் மத்தியில் பேசுபொருளாக இருக்கிறது. அதிலும் இந்த பரீட்சார்த்திகளும் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆகவே இவ்வாறான இதன் மூலமாகவும் அந்த மாணவர்கள் ஒரு திடீரென்று ஒரு டென்ஷனாகி இருப்பார்கள். அட நான் இந்த நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போகலாமா, எக்ஸாம்கள் செய்யலாமான்னு சொல்லி அவருடைய மனநிலையும் வந்து குழப்பி இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கிறது. ஆகவே இந்த அரசு துறை சார்ந்தவர்கள் இந்த பரீட்சைகள் காலத்தில் பஸ் பயணங்களை மேற்கொள்கின்ற போது இந்த அரசு தரப்பினர்கள் என்ன செய்யணும் என்றால், உரிய ஒரு நல்ல ஒரு பழுதடையாத நிலையில் இருக்கக்கூடிய பஸ்களை வந்து மக்களுக்கு அனுப்பியிருந்தால் இதன் போன்ற அசம்பாவிதங்களை நாங்கள் தடுத்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருந்திருக்கும். இதை தவிர மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்றாக வந்து கிளிநொச்சி மாவட்டத்திலே நடந்த ஒரு நிகழ்வினை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அங்கே மேற்பார்வையாளர் ஒருவர், அதாவது பரீட்சைக்கு வந்திருக்கக்கூடிய மேற்பார்வையாளர் ஒருவர் மது போதையில் வந்திருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மது போதையில் வந்திருந்ததாகவும் அது சம்பந்தமாக வெவ்வேறு அதிகாரிகள் குறித்த பரீட்சைகள் திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து அவர் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டது. ஆகவே இந்த மேற்பார்வையாளர்கள் எப்போதும் மாணவர்கள் மீது அக்கறை கொண்டிருக்க வேண்டும் என்றால் அங்கிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒவ்வொரு வினாடிகளும் வந்து மிக முக்கியமான ஒரு வினாடிதான். இப்போது அவர்கள் பேப்பர் ஒரு மேசையில் தட்டுகிறார் என்றால் அடுத்த நிமிடம் பேப்பர் கொடுக்கின்ற அளவிலே வந்து இருக்க வேண்டும். இது ஒரு 2 நிமிடம் 3 நிமிடம் பேப்பர் கழித்து கொடுத்தாலும் அந்த 2-3 நிமிடங்களுக்குள் அவர்கள் புள்ளிகள் இழக்க நேரிடும். ஆகவே இந்த மேற்பார்வையாளர்கள் கடுமையாக வந்து அவதானத்துடன் மாணவர்களுக்கு ஒரு உதவியாளர்களாக வந்து இருக்க வேண்டும். ஆனால் இவ்வாறான மேற்பார்வையாளர்களை மது போதையில் வந்தால் மாணவருடைய நிலைதான் என்ன என்கின்ற ஒரு கேள்வி காணப்படுகிறது. இதளவும் வந்து இந்த வடபுலங்களில் நடந்த செய்திகளாக நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதை தவிர ஒரு இலங்கையுடைய தென் மாகாணத்தில் தென்பகுதியிலே நடைபெற்ற ஒரு விடயம் என்னவென்றால், அதாவது சிங்கள பிரதேசத்தில் நடைபெற்ற விடயம் என்றால், ஒரு பரீட்சைக்கு போது அந்த பரீட்சைக்கு முகம் கொடுக்க பயந்த மாணவி ஒருவர் 3ஆம் மாடியிலிருந்து தற்கொலைக்கு முயன்றதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. 3ஆம் மாடியிலிருந்து குடித்திருக்கிறார். ஆனால் அவருடைய கால்களில் தான் அடிகள் அடிபட்டிருக்கிறது. அவர் நல்லவேளை உயிர் தப்பிவிட்டார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மாணவி 2ஆம் தரம் தோற்றக்கூடிய ஒரு மாணவி. ஆகவே நான் நினைக்கிறேன் முதலாம் தரம் தோற்றிருக்கிறார், அவர்களுக்கு மார்க்ஸ் குறைவாக இருந்திருக்கிறது. மீண்டும் நன்றாக தான் படிக்க வேண்டும், நன்றாக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கு. ஆனால் அவருடைய ஒரு மைண்டிலே ஒரு பயம் காரணமாக இந்த பரீட்சையை நான் எதிர்கொள்வேனா, இந்த பரீட்சையை நான் எதிர்கொண்டு வெற்றி பெறுவேனா, ஐயோ இந்த பரீட்சையில் குறைவடைந்த என்னுடைய வீட்டுக்காரர்கள் பேசுவார், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லாம் என்னை ஏற்றுக்கொள்வார்களா என்கின்ற ஒரு அச்சம் காரணமாகத்தான் இருக்க வேண்டும். அதன் காரணமாகத்தான் மூன்றாம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்றிருப்பதாகவும் செய்திகளை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதை தவிர இறுதியாக நாங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த உயர்தர பரீட்சையிலே குறித்த ஒரு பாடத்துடைய வினாத்தாள் ஏற்கனவே கசிந்துள்ளதாக செய்திகள் கிடைக்கப்பட்டது. இது வழமையாக நடைபெறக்கூடிய ஒரு விடயம் தான். வழமையாக இது வருடா வருடம் அல்லது 2 வருடத்துக்கு ஒரு முறை வந்து இவ்வாறான செய்திகள் வந்து வரும். அது சிலது வந்து உண்மை தகவலாகவும் இருக்கலாம், சிலது போலி தகவலாகவும் வந்து இருக்கலாம். சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான செய்திகள் வந்து பரப்பப்படுவது வழமை. ஆனா இது தொடர்பான விசாரணைகளை வந்து ஆரம்பிக்குமாறு பரீட்சைகள் திணைக்களம் உரிய கல்வி திணைக்களங்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் செய்திகள் கிடைக்கப்பட்டது. ஆகவே இந்த வழமையாக இந்த பரீட்சை காலங்களிலே இவ்வாறு சில சில பிரச்சனைகள் நடைபெற்றிருந்தாலும் இந்த முறை மேற்பார்வையாளருடைய தவறு, அதாவது விடைத்தாள்களை அனுப்ப மறந்த தவறு, மேற்பார்வையாளர் மது போதையில் வந்த தவறு என்பவற்றை காட்டிலும் மாணவர்கள் நலன் சார்ந்து மாணவருடைய பேருந்து பழுதடைந்து நின்று அவர்களை வந்து ஒரு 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 அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம், அதை தவிர பாம்பு தீண்டிய உயர்தர மாணவர், இவ்வாறாக வந்து பல சம்பவங்கள் நடைபெற்றிருப்பது மாணவருடைய மன நிம்மதியை வந்து ஒரு குழப்புகின்ற விடயமாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதற்குள்ள இதை தாண்டி நாங்கள் பார்க்கின்ற போது குறிப்பாக எங்களுடைய வடபுலங்களிலே இந்த காலநிலை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. பயங்கரமான காலநிலை, அதாவது பயங்கரமான ஒரு மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை தான் இந்த பரீட்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய வசதிகள் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் முகம் கொடுத்து, காலநிலை ரீதியான பிரச்சனைக்கெல்லாம் முகம் கொடுத்து அங்கே பரீட்சைக்கு வருகின்ற போது அங்கே மேற்பார்வையாளர்கள் செய்கின்ற தவறுகள், அங்கே மாணவர்கள் செய்கின்ற தவறுகளால் வெவ்வேறுபட்ட மாணவர்களும் மன அழுத்தத்துக்குள்ளாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆகவே இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் விடுபட்டுக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவாவாக கூட இருக்கிறது. ஆகவே இனிவரும் காலத்தில் மாணவர்கள் அனைவரும் தங்களை உரிய முறையில் தயார்படுத்த வேண்டும். அதற்கு மேற்பார்வையாளர்களையும் அரசு உரிய முறையில் தயார்படுத்தப்பட்ட மேற்பார்வையாளரை அவர்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளோடு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.